முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று இந்த இடத்துல பயிரிலாம் இருக்கேன் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவருக்கே தெரியாமல் வேறு வேறு கணக்கிழக்கங்கள் ஊடாக வந்து பணங்கள் பரிமாற்றங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றது வைத்தியருக்கு கொடுப்பதற்காக என்று அதற்காக பார்த்தீங்கன்னா வைத்தியர் என்று தினம் ஒரு பதிவு விட்டிருந்தவர் ஏற்கனவே நான் உங்களுக்கு அது முதலே முதலாவது ஒரு காணொலியை தெரிவித்திருந்தான் இந்த காணொலியை திருப்பவும் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா என்னுடைய என்னுடன் கதைக்காமல் எனது குரலை கேட்காமல் யாரிடமும் ஒரு சதம் பணமும் கொடுக்க வேண்டாம் இப்படிக்கு ராமநாதன் அர்ச்சுனா அந்த மாதிரி போட்டிருக்கார் என்னென்னா நிறைய பண பரிமாற்றங்கள் வந்து இவருடைய பேரை வைத்து நடந்து கொண்டிருக்கின்ற அப்படியா அதோட பாத்தீங்கன்னா தன்னை தொடர்பு கொள்வதற்குரிய மூன்று வாட்ஸ்அப் இலக்கங்கள் இந்த இடத்துல தந்திருக்கிறது நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் வேறும் தொடர்பு கொள்ள விரும்புகிறார்கள் இந்த வாட்ஸ்அப் இலக்கங்களோட தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் முக்கியமாக இந்த பண பிரச்சனை பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்க அப்படியால் வைத்தியர் திரும்ப திரும்ப இது தொடர்பான பதிவுகளை வந்து ஃபேஸ்புக்கில் போட்டு கொண்டிருக்கிறார் அதோட பார்த்தீங்கன்னா வைத்தியர் தொடர்பாக புதுமகன் ஒருவனுடைய இந்த கருத்து பதிவை நீங்கள் இந்த இடத்துல பார்க்கலாம் அதோட வைத்தியசாலை ஒன்றில் இடம்பெற்று மிக மோசமான செயற்பாடு தொடர்பான ஒரு பதிவு ஒன்றை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம் தவறான சில கருத்துக்கள் வந்து சமூக வலை தளங்கள்ல பரவி கொண்டிருக்கு அதை பார்த்து எனக்கு கொஞ்சம் கவலையா இருக்கு வந்து இந்த வைத்தியர்கள்ல பிரச்சனையோ இல்ல மக்கள் எங்கட வைத்தியர்களால சில சில ஒரு சில வைத்தியர்களால எங்களோட மக்களுக்கு ஏற்பட்ட சில அசௌகரியங்களை வெளிக்கொண்டு வந்ததுல மிக முக்கியமான காரணமா டாக்டர் அர்ச்சுனா டாக்டர் அர்ஜுனா அவர்கள் தான் இந்த மக்கள் பிரச்சனைக்கே ஒரு தெரிய வச்சிருக்கிறதுக்கு டாக்டர் அர்ஜுனா அதாவது மெனச்சாஜியத்தை சொல்லுங்க டாக்டர் அர்ஜுனா உங்க பிரச்சனையை வெளியில கொண்டு வந்தா தான் இன்றைக்கு ஒரு மாற்றம் ஒண்ணு நடந்திருக்குமோ இல்லையோ கட்டாயம் நடந்திருக்கு நீங்க சொல்லுங்க நீங்கள் டாக்டர் அர்ஜுனா அவர்கள் இந்த பிரச்சனையை கொண்டதுக்கு முதல் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கும் டாக்டர் அர்ஜுனா அவர்கள் இந்த பிரச்சனையை கொண்டா பிறகு நீங்க போறதுக்கும் கட்டாயம் ஒரு வித்தியாசம் யோகிச்சு பாருங்க கட்டாயம் அந்த வித்தியாசம் என்னன்னு சொன்னா அர்ச்சுனா டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தலைவரை பற்றி அப்படி சொல்லிட்டார் எங்களோட போராட்டத்தை பற்றி அப்படி சொல்லிட்டார் ரெண்டு சில சில பேர் வந்தவர் மேல ஒரு சேறு பூசல்களாயிருக்கிறீர்கள் என்னன்னு சொன்னா அவர் அரசியலுக்குறாரு அரசியல் கதைகள் கதைக்கிறாரு இங்க பிளவிடாதவன் யாருமே இல்லை நீங்க சொல்லுங்க அப்போ நீங்கள் யார் என்றாலும் இதுல எந்த ஒரு அரசியல்வாதி என்றாலும் எங்கட தமிழ் தேசியம் கதைக்கிற அரசியல்வாதியோ இல்ல யாரு என்றாலும் சொல்லுங்க அப்போ நீங்கள் யாரும் ஒரு ஜோக்கியமான ஆள் என்றா ஒரு ஆளாவது சொல்லுங்க நீங்கள் ஒருத்தரும் பிளவிடாத ஜோக்கியமான ஆள்டா சொல்லுங்க உங்களுக்கு நாங்கள் தலைவணங்கிறோம் யாருமே நீங்கள் இல்லை யாருமே பிளவிடாமல் இங்கே இல்லை எல்லாருமே பிளவிட்டு இருக்கு டாக்டர் சில சில விஷயங்களை பிள்ளையா கதை ஏற்றுக்கொள்ள சந்தர்ப்பத்தை கடவுள் இல்ல பிள்ளையை விடலாம் மக்கள் அதை சுட்டி காட்டினா நான் திருத்தி கொள்வேன் அதை நீங்க சுட்டி காட்டணும் அதுக்காண்டி அப்படி கதைச்சுட்டாரு இப்படி கதைச்சிட்டாரு தமிழரை பற்றி இப்படி கதைச்சிட்டாரு இந்த இழிவான செயற்பாடுகளை செய்ய தயவு செய்து உங்களை செயற்பாடாத்தான் நாங்கள் இணைக்கிறோம் மெட்ரா சில சில அரசியல்வாதிகள் நீங்கள் தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு சில சில அரசியல்வாதிகள் நீங்கள் உங்களை சில பேரை நாங்கள் ஆதரிக்கிறோம் உண்மைதான் உங்களை சில நீங்கள் எல்லாருமே பிளவிட்டிருக்கிறீர்கள் ஆனா நாங்கள் ஆதரிக்கிறோம் என்னத்துக்காக நீங்கள் சில சில ஆக்கள் எங்களை இனம் சார்ந்து சில சில நல்ல விஷயங்களை கதைக்கிறீர்கள் ஒன்று ரெண்டு நல்ல விஷயங்களை செய்கிறீர்கள் என்பது தான் நாங்கள் உங்களை ஆதரிக்கிறோம் ஆனா உங்களை விட இன்றைக்கு எங்கட மக்களுக்கு நல்லது செய்திருக்கிறார் டாக்டர் அர்ச்சுனா அவர் வந்து இந்த விஷயத்தை வெளியில கொண்டு வந்ததுக்காக கொண்டு வந்ததால இன்றைக்கு நிறைய நிறைய நல்ல விஷயம் நடக்க போது நடந்து கொண்டு இருக்குது எங்கட மக்களுக்கு இதை நீங்கள் யாருமே என்று சொல்லக்கூடாது நீங்கள் இன்றைக்கு அவரை ஒரு எல்லாருமே சில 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 சமூக ஊடகங்கள்ல ஒரு சேறுபுசுற செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறீர்கள் தயவு செய்து இப்படியான செயற்பாடுகளை நிப்பாட்டுங்க நீங்கள் டாக்டர் சொன்ன விஷயம் அதாவது டாக்டர் ரத்னா சொன்ன விஷயம் எல்லா மருத்துவருக்கு எதிராகவும் அவர் எப்பயுமே கருதி சொல்லல அவர் ஒரு சில ஒரு சில திருப்பி திருப்பி அதை பேருங்க அவர் சொல்ற விஷயங்களை ஒரு சில தப்பான டாக்டர் மாருக்கு எதிராக தான் அவற்ற கருத்து இருக்கு ஏன் நீங்கள் எல்லா டாக்டர் மாரும் அவர் சொல்ல அப்ப நீங்கள் எல்லாரும் பிளவுட்ட நீங்களா நீங்க எல்லாரும் பிளவுட்ட நீங்களா அப்ப அவர் சொல்ற விஷயங்களை ஏற்றுக்கொள்ளாம அப்படி இல்ல நீங்க இத சில நேரம் இந்த வீடியோ ரெண்டு வார்த்துட்டு ஒரு சில பேர் சில நேரம் எனக்கு கொமண்ட் அடிப்பீள் சூசனத்தாலேயோ இல்லாட்டி என்னென்னாலும் கிட்ட கிட்ட வார்த்தையால் இதுக்கு எல்லாம் நாங்க பயப்பட போறது எனக்கு அந்த சில சில நான் நிறைய தரம் இதை பார்த்து பார்த்து பொறுமையா நீங்கள் இன்றைக்கு அவற்றை சில சில பேர் நீங்கள் அவற்றை அப்பாவை எங்களோட விடுதலை போராட்டத்திலே தான் அவற்றை அப்பாவை வந்து பிள்ளையா ஒன்று ரெண்டு பேர் பேஸ்புக்ல போட்டு அதையும் நான் பார்த்தன அதாலேயே நான் பொறுக்க இல்லாம தான் இந்த வீடியோ விடுறன் தயவு செய்துக்ட விளையாட்டுகளை யாரென்றாலும் விளையாடுறீங்களா தயவு செய்து நிப்பாட்டுங்கோ உங்கள் எல்லாரையும் விட அவர் நல்லதுதான் செய்திருக்கிறார் நீங்கள் யாருமே இதுல இல்லை ஒருத்தருமே ஜோக்கியமானாக்கள் இல்லை என்று நான் திட்ட தெளிவா உங்களுக்கு சொல்ல விரும்பிக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் என்னன்னு சொன்னா இந்த காணொலி ஒரு சிலருக்கு பயனுள்ளதாக இருக்கும் தான் நான் இந்த காணொலியை நான் பதிவுடுறேன் இது மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை சம்பந்தமான ஒரு காணொலி உண்டு அவங்க மட்டக்களவு போதனா வைத்தியசாலையில் ஒரு சில தவறுகள் இழைக்கப்படுகிறது அந்த தவறுகளை சுட்டி காட்டணும்னு சொல்லி தான் இந்த காணொளி அடுத்தது இதால் நாங்கள் பாதிக்கப்பட்ட மாதிரி நீங்க தான் இந்த காணொலி எங்களோட அம்மா சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருந்தவங்க அப்ப என்னன்னு சொன்னா அதுக்காக கிளினிக் எழுதி கொடுத்தாங்க கிளினிக் மாசம் மாசம் கிளினிக் வரணும்னு சொல்லி எழுதி கொடுத்துருக்கிறாங்க அப்படி எழுதி கொடுத்த இடத்துல மாசம் மாசம் கிளினிக் அம்மா போயிட்டு போயிட்டு வாரவ போயிட்டு வர அவங்க என்ன செய்யறவங்கன்னு சொன்னா கிளினிக் இப்போ குறிப்பிட்ட டே டே கிளீனிக் கனிச்சுன்னா அதுக்கு ரெண்டு நாளைக்கு வந்து துண்டு குடுப்பாங்க அப்படின்னு சொன்னா சுகர் செக் பண்ணிட்டு வரச்சோடி அப்ப இங்க இருந்து நாங்க அதை செக் பண்ணிட்டு பிரைவேட்டா செக் பண்ணிட்டு சுவர் செக் பண்ணிட்டு அவங்க உண்டைய குடுத்ததுக்கு அப்புறம் அவங்க அதை பார்த்துட்டு அதுக்குரிய கூடிய கொடுத்து அனுப்புவாங்க வேற ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் ஒன்றுமே இல்லை ஒன்றுமே செய்யறல்ல நான் ஒவ்வொரு முறை அம்மா கிளினிக் போயிட்டு வந்தா நான் கேட்குற அம்மாட்ட என்ன செஞ்சாங்க என்ன சொன்னாங்க அது அம்மா ஒன்றுமே சொல்லல அந்த துண்டை கொண்டு கொடுத்தேன்னு பார்த்துட்டு சுகர் கூடி இருக்கு குறைஞ்சிருக்கு அதுக்கேத்த மாதிரி குடிசை தருவாங்க அவ்வளவுதான் விஷயம் அப்போ நான் இதுக்கு ஏசிடலாம் போக போகும் வேணும் மனசில்லை அம்மா தான் எதுவும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னால் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து கொள்ள மாட்டாங்க அதுக்காகண்டி தான் நான் அப்படி அப்படியே சரி அதையும் நான் கொண்டு விட்டுட்டேன் இப்போ ஒரு கடந்த ஒரு ரெண்டு என்ன நடந்ததுன்னு சொன்னால் அம்மாவுக்கு கொஞ்சம் ஆட்டோமேட்டிக்காக சுவர் கொஞ்சம் ஓகே குளி செய்யலாம் இப்போ சுவர் கொஞ்சம் குறைஞ்சிட்டு அப்போ குறைஞ்ச லெவலே இருக்குது அப்போ துண்டு கொடுத்துருந்தவங்க செக் பண்ணி பார்த்து வர சொல்லி அப்போ செக் பண்ணி பார்த்த இடத்துல நான் செக் பண்ணினேன்னா சுவர் அவங்களுக்கு எண்பத்தெட்டு ஐநூறு தான் இருந்துச்சு அப்ப குறைய இருக்கிட்டாம தான் இருக்கி பிரச்சனை இல்லைன்னு சொல்லி நான் அனுப்பினேன் அப்ப அங்க போன கிளினிக் போன இடத்த பாத்துட்டு குளிர் செய்ய கூட்டிட்டு அனுப்பி இருக்காங்க அதுல ஒரு சம்பந்தமா ஒரு கேள்வியோ ஏதோ ஒன்றும் கேட்கல அதன் பிறகு அடுத்த மாதம் என்ன செஞ்சிருக்காங்க அடுத்த மாதம் போன இடத்துல கிளினிக் போன இடத்துல அம்மாவுக்கு என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால் இன்னொரு அம்மாவோட சுவர் செக் பண்ண துண்டை எங்களோட அம்மாவோட ஃபைலுக்குள்ளே வச்சு எங்களோட அம்மாட கோப்பி கிளினிக் கோப்பிக்குள்ளே வச்சு அதை கொண்டு அந்த டாக்டர்கிட்ட கொடுத்ததுக்குறோம் அவங்க ஒரு நர்ஸ் அம்மா கூப்பிட்ருக்காவோ வாங்கன்னு சொல்லி எங்கட அம்மாட பேர் ராகினி அப்போ வாங்கன்னு சொல்லி கூப்பிட்ட இடத்துல அம்மா போன இடத்துல அப்போ எங்களோட அம்மாவுக்கு தமிழ் வாசிக்க தெரியும் படிக்க தெரியும் ஆனால் ஆங்கிலம் அந்த அளவுக்கு அவங்களுக்கு வாசித்து படிக்க தெரியாது அப்படியான சந்தர்ப்பத்தில் நீங்க படிச்சவங்க நீங்க டாக்டர்மா நீங்க என்ன செய்யணும் கொப்பியையும் பார்த்துட்டு கொப்பில ராகினி அடிக்கும் சொன்னா நீங்க கேட்கணும் பேர் என்ன ராகினி சுவர் செக் பண்ண துண்டுல என்ன இருக்குன்னு நீங்க செக் பண்ணணும் அப்ப சுவர் செக் பண்ண துண்டுல எங்களோட அம்மாக்குரிய துண்டு அது இல்லை வேற ஒரு ஆள் சுவர் செக் பண்ண துண்டு அதுக்குள்ள இருந்ததால எங்களோட அம்மாக்கு என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா அந்த சுவர் செக் பண்ண சொண்டு உங்களுக்கு சுகர் எல்லாம் கூடி இருக்குது நீங்க என்ன செய்யணும் ஊசி போடணும்னு சொல்லி எழுதி வேற சென்டருக்கு போங்க அதிக வேற சென்டருக்கு போங்கன்னு சொல்லி அங்க அனுப்பியிருக்காங்க அப்ப அங்க அனுப்பின இடத்துல அம்மா போயிட்டு இருக்கா இப்படித்தான் விளக்கம் சொல்ல உங்களுக்கு சுவர் கூடி இருக்கம்மா உங்களுக்கு சாரி ஊசி போடணும் உங்களுக்கு இந்தந்த ஊசி தான் போடணும் இப்படி இப்படி இந்தந்த லெவலுக்கு ஊசி போடணும் அப்ப நாங்க ஊசி போடுறோம் இருக்காங்க அப்ப அம்மாவுக்கு ஊசி போடுறோம்னா பாயம் அப்ப அம்மா சொல்லியிருக்கா ஆஹ் சரி எனக்கு தெரியாது ஊசி போட போனா அப்படின்னு சொல்லி அப்போ அவங்க டாக்டர்ஸ் என்ன செஞ்சிக்காங்கன்னு சொன்னால் ஊசி போகிற டாக்டர் ஒரு இது கொடுத்துருக்காரு அதாவது இந்த இந்தந்த லெவலுக்கு தான் போடணும் உங்களுக்கு விளங்குது இல்லைன்னு சொன்னால் ஒன்றும் செய்யலாமா இன்றைக்கு ஊசி போட இல்லாத நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் ரெண்டு நாளைக்கு பிறகு உங்களோட வீட்டாக்கள் உங்களோட மக நாரையும் கூட்டிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிட்டு அது ஏதோ ஒரு நல்ல நல்ல விஷயம் தானே அது அப்போ அம்மாவும் சரி என்ற உடனே குறைஞ்சிருக்கன்னு தம்பி சொன்னவன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவும் வந்துருக்காவும் இங்கே வந்த இடத்துல நானும் இல்லை நான் வேலை விஷயமா வர இடத்துல நின்று அதை நான் கவனிக்கலை அப்போ எங்களோட அக்கா ஒரு ஆள் பார்த்துட்டு என்னென்று கேட்ட இடத்துல சுவர் கூடி இருக்காமல் தந்திருக்காங்க அதுக்குரிய மருந்து நீங்கள் வாங்கணும்னு சொல்லி ஒரு அந்த எப்படி சொல்கிற அந்த ஊசி கட்டு போகாமல் அந்த மருந்து கட்டு போகாமல் அந்த ஒரு டப்பா அப்படி ஐஸ் போதல் மாதிரி ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கிறதுக்கு அதெல்லாம் காசு கொடுத்து அம்மா வாங்கி எடுத்துகிட்டு வந்திருக்கா இங்கே வந்த இடத்துல என்ன இது தந்த அந்த அக்கா கேட்ட இடத்துல அம்மா சொல்லிருக்கா இப்படி தானு சொல்லி அங்கே அந்த துண்டை பார்த்த இடத்துல அங்கே பார்த்தா வேற ஆளுற பேர் அந்த இதில் சுவர் சுவத்திக்கு எங்களோட அம்மாவோட கோப்பிக்குள்ளே இருந்துருக்கு அப்படி இருக்கும்போது இந்த சந்தர்ப்பம் தவறு வாழறது தான் அப்போ எல்லாராலையும் எல்லா வேலையிலையும் தவறு இருக்கு ஆனால் ஒரு சில தவறுகள் இழைக்கப்படுற இடத்துல அதை நம்ம நிவர்த்தி செய்யலாம் அது ஒரு காசை கொடுத்து அது எந்த வேலையாக இருந்தாலும் காசை கொடுத்து அதுக்குரிய சில இதுகளை நம்ம நிவர்த்தி செய்யலாம் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஐம்பது இதில் ஆனால் மருத்துவத்துறையில் அப்படி நம்ம செய்ய இயலாது நீங்கள் மருத்துவர்கள் நீங்கள் இருக்கிற நீங்கள் உங்களுக்கும் எப்படி சொல்றோம் உங்களோட தெய்வம் தான் நாங்கள் வாரம் அப்ப நீங்க என்ன செய்யணும் ஒரு ஊக்கமா ஒரு ஆர்வத்தோட நீங்க வார பேர் நீங்க கவனிக்கணும் ஆனா நீங்க அப்படி செய்கிறீங்க இல்லை அங்க நடக்கிற விஷயம் இங்கே துண்டலி தெரிவிக்கும் போதே நீங்க பேர்சனல் விஷயத்தை கதைக்கிறீங்களாம் அந்த வீட்டு விஷயத்தை கதைக்கிறீங்களா அப்போ உங்களோட சிந்தனைகள் என்ன சிந்தனை எல்லாம் வேற இருக்கும் அப்ப நீங்க எப்படி பயணிய பெர்சன்ட கவனிச்சு நீங்க அதுக்குரிய மருந்துகளை எழுதி கொடுப்பீங்க அடுத்து உங்களை நம்பி நாங்க வாரம் என்று சொல்லக்கூடாது நீங்க எங்களுக்கு பொறுப்பு வேற எந்த வேலையா இருந்தாலும் அதுக்குரிய இதை நம்ம வீடு செய்யலாம் ஆனா நீங்க தவறு செஞ்சீங்கன்னு சொன்னா அதுக்குரிய இது உயிர் மட்டும்தான் உயிர் போனா உயிர் வராது சரியா உங்களுக்கு வேணுமென்னு சொன்னா உயிர் ஒரு சின்ன ஒரு விஷயமா இருக்கலாம் ஆனா எங்களுக்கு பெரிய விஷயம் அது அதுவும் அம்மா எனக்கு எனக்கு எதுமென்று சொன்னா கூட நான் தாங்கி கொள்வேன் நான் அதுக்கு எதுவுமே நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவேன் நீங்க தப்பு செஞ்சாலும் ஆனா அம்மாக்கு ஏதுமென்று சொன்னா கூட நான் தாங்கிக் கொள்ள மாட்டேன் அது எவனா இருந்தாலும் சரியா சரியா ஒரு பிள்ளை செஞ்சீங்கன்னு சொன்னா அதுக்கேத்த மாதிரி நீங்க ஏதாவது மன்னிப்பு கேட்டு சரி புள்ள நடந்துட்டேன்னு சொல்லி அதுக்கேத்த மாதிரி செய்யணும் ரெண்டு நாள் கழிச்சு நான் வந்தேன்னா நாள் இப்படித்தான் நடந்த சுச்சுவேஷன் சொல்ல எனக்கு வேலை அவசரமா வேலை இருந்தா வேலைக்கு போகணும்னா அப்பாவை கூட்டிட்டு நேரத்தில் அப்போ போய் கிரெக்ட் இடத்துல அப்படி இப்படின்னு சொல்லி அங்க இருந்த நேச்பொம்ப ஒரு அப்படி இப்படின்னு சொல்லி சமாளித்து அனுப்பிட்டு இருக்கா அப்பா அப்பாவும் நேசிருக்காரு அந்த இடத்துல நீங்க பொறுப்பு பொறுப்பு ஒருவேளை அந்த ஊச போட்டு எங்க அம்மாவோட உயிருக்கோ இப்ப சுகர் குறைஞ்ச இடத்துல சுகர் கூடினா தான் போடுற ஊச எனக்கு தெரியாது அப்படின்னு என்று சொல்லி ஒருவேளை சுகர் குறைஞ்சாலும் அந்த ஊசி போடுவாங்களான்னு எனக்கு தெரியாது அதனால இந்த பதிவை நான் பதிவுடு அப்படி ஒருவேளை சுவர் குறைஞ்ச இடத்துல அந்த சுவர் கூடிய ஊசுகள் அந்த குளிசையில போட்டு எங்க அம்மாக்க இது நடந்திருந்தா யார் பொறுப்பு நான் ஒருத்தனை கூட சும்மா விட்டுருக்க மாட்டேன் அப்பா போனதால ஒரு வேலை ஓரளவுக்கு சமாளிக்கிட்டு வந்துட்டாரு நான் போயிருந்தேன் சொன்னா திரைத்தன வேற லெவல்ல வந்து இருக்கிறோம் அங்க போன டாக்டர் டோக்டர் வரலன்னு சொன்னவா டாக்டர் வரல டீ குடிக்க போயிருக்காரு ஒன்றரை மணிக்கு அழை அங்க வெயிட் பண்ணி இருந்திருக்காங்க அப்ப டாக்டர் வரல கடைசி அவள் சொல்லிருக்கா அவர் வரமாட்டாரி சொல்லி தீ குடிக்க போனதே நான் அவங்க வீட்டு போய் படுத்து கிடக்காராமா டீயை குடிச்சிட்டு டீ குடிக்க போற மண்ணாங்கடி டீ குடிக்க போற நீ திண்டுத்து திண்டதான உனக்கு வேலை ஒரே உனக்கு திண்டுறது வேலையா கிடக்கும் உங்களுக்கு ஒன்றரை மணிக்கு அழைமை என்ன சாப்பிடற நீங்க டீ குடிக்க போனதான் வரலையா நான் மட்டும் இருந்திருந்தேன் சொன்ன தப்பித்தார் தீய குடுத்துருப்பேன் அவரு அவர் அடுத்த மாசம் கிளினிக் இருக்காம கிளினிக் கூட நான் போற நான் போயிதான் இந்த காணொலியை நான் பதிவுடுறேன் சொன்னா முக்கிய காரணம் உங்களோட அம்மா அம்மாரா அப்பா இல்லாத அக்காவோ தங்கச்சி யாரோ கிளினிகளுக்கு போகலாம் கிளினிக் அப்படி போற சந்தர்ப்பத்துல நீங்க வீட்டுக்கு வந்தா ஒரு வேலை இப்படியான சந்தர்ப்பம் வந்தா நீங்க ஒரு செக் பண்ணி பாருங்க இதே மாதிரி தவறுகள் நடக்கலாம் இது எங்களுக்கு மட்டும் நடந்ததுக்காக நான் சொல்லலை இதே மாதிரி எங்களோட ஆளுங்க இதே சுச்சுவேஷன் ஒன்று நடந்திருக்கு எங்களோட அம்மா சொன்னோம் என்கிட்ட இப்படித்தான் கிளினிக்கு போயிட்டு வந்தவங்களாம் வந்த இடத்துல திரும்ப கோல் பண்ணி நாங்கள் உங்களுக்கு குளிசை மாறி அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி கோல் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு சாமானெல்லாம் எல்லாம் வாங்கிட்டு போனதான் ரெண்டு சொல்லி நான் கேள்விப்பட்டேன் அப்போ இதே சந்தர்ப்பம் தானே எல்லா இடத்துலையும் நடந்து கொண்டிருக்கும் என்ன காரணம்னு சொன்னால் கவனக்குறைவு அவங்களுக்கு க சிந்தனை எல்லாம் இங்கே இல்லை அவங்களுக்கு வேறு வர சிந்தனை அவங்க அவங்களோட பர்சனல் மேட்டர்களை தான் அவங்க அங்கே ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்குறாங்க செக் பண்ணுறாங்க இந்த அம்மாட்ட கேட்டுறதுல இதுவரைக்கும் கிளினிக்கல் அம்மா சொல்லுவாள் கையெல்லாம் கையெல்லாம் எனக்கு விரைக்கிறது அப்படி நான் இப்படினா நாள் சொல்லிருக்கலாமே சொன்னால் சொல்லுவாங்கன்னா அது உங்களுக்கு சூ சீனி கூடிருக்கு அதனால அப்படி வந்திருக்கேன்னு சொல்லி ஒரு செக் பண்ணி டெலஸ்கோப்பை வச்சு ஒரு செக் பண்ணி இது வரைக்குமே பார்த்தது இல்லையா அப்படின்னு தான் எங்கள் அம்மா சொல்கிறோம் இது வரைக்கும் இப்போ மத்தாக்களுக்கு தெரியும் இப்போ நீங்கள் உங்களோட உங்களோட வீட்டில் இதிப்பாங்க அப்படி கிளினிக் சென்டர்களுக்கு யாரும் போனாங்கன்னு சொன்னால் நீங்கள் கேட்டு பாருங்க அவங்க சொல்லுவாங்க இன்னொரு விஷயம் திரும்ப சொல்கிறேன் ஒரு கா வீட்டில் இருக்கிற நீங்கள் திரும்ப திரும்ப செக் பண்ணுங்க இதுக்கு தான் இப்படியான காரணங்களுக்காக வண்டி தான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் எல்லாருக்கும் எல்லாருமே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க காசு இருக்கிறவனே போகிறான் பிரச்சனை இல்லை ஓகே காசு இல்லாத ஒரு சில பேர் என்ன செய்கிற எப்படியுமே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் பாருங்க அப்படியான இடத்துல நீங்கள் திரும்ப திரும்ப இந்த தவறுகளை நம்பி வாரது தெய்வம் பண்ற மாதிரி கொஞ்சம் தொழிலுக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் வேலையை செய்யுங்க அங்க வைத்து வீட்டுக்கதையை அந்த கதையும் மண்ணங்கட்டி கதையும் கழிச்சு திரிக்காம வார பேசண்ட கொஞ்சம் பார்த்து அதுக்கேத்த மாதிரி நீங்க திருத்தி அனுப்புங்க கொஞ்சம் தயவு செய்து